இந்த உலகத்தில் ரொம்ப கொடிய விஷம் அப்படின்னு சொன்னால் அது மனிதனோட சுயநலம். நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற நிலைக்கு மனிதர்கள் வந்து விட்டார்கள். சுயநலம் தனியாக வரப்போகிறதில்ல. மனுஷனோட மனசில் கசடுகள் தங்கி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு குடும்பத்தை கேட்டு பாருங்க, அப்பா வயசாகிட்டா தனிமையாக விடப்படுறாரு. எல்லாருக்குமான அம்மாவாக இருந்தவங்க இன்னைக்கு ஏமாற்றத்தில் தனியாக நிற்கிறாங்க. காரணம் சுயநலம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சரியாக தானே இருக்காங்க. ஆனால் அதிர்ச்சியாக சின்ன சின்ன சண்டைகளுக்கு காரணம் என்னவா இருக்குது? அதுதான் சுயநலம். நான் தான் முக்கியம் அப்படிங்கிற சுயநலம். ஒரு தந்தையை நினச்சி பாருங்க, வேலை செய்கிறான், உடம்பு சோர்ந்து போய் வரான், ஒரு கப் டீ கொடுன்னு கேட்குறான். அந்த ஒரு வார்த்தை குழந்தைகளுக்கு ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி தான் தந்தைகளுடைய நிலைமை இருக்குது. அவனோட சோர்வு யாருக்குமே இங்கே தெரிய மாட்டேது. ஏன்னா அவங்க உலகம் அவர்களோட நலன் சார்ந்தே இருக்குது.